ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பருப்பு சாம்பார் வைக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் அதுக்கு 50 பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 3 தக்காளி, 3 பெரிய வெங்காயம், ஒரு முழு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். நான் 2 முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் பாசிப்பருப்பு கழுவி எடுத்துட்டேன். அடுத்து கட் பண்ண வெங்காயம், தோல் உரித்து வச்ச பூண்டு சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 விசில் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். 3 விசில் வச்சாச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச பருப்பை நான் ஒரு மண் சட்டியில் மாற்றிக்கிட்டேன். நான் 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி இதில் நம்ம சேர்த்துக்குவோம். அடுத்து சாம்பார் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். நீங்கள் சாம்பாரில் எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் இந்த சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை கரைச்சி இப்போ நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம். புளி கரைச்சாச்சு. முள்ளங்கி நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
நம்ம மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்குவோம். அடுத்து சாம்பாரை தாளிச்சிடலாம். சட்டி சூடாயிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
எனக்கு ஆள் இருக்கு சிரிக்கிறதுக்கு.
அடுத்து கடுகு சேர்த்துக்கோம்.
நான் கேட்குறேன் ஒருத்தரை.
அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குவோம்.
எங்க கிட்ட? ம். சரி சரி.
அடுத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ. ம். சரி. ம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வெந்தயத்தூள் சேர்த்துக்குவோம். இந்த தாளிப்போட வெந்தயத்தூள் சேர்த்து கொஞ்சம் வதக்கி சாம்பாரில் சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம சாம்பாரில் சேர்த்துக்கலாம் தாளிப்பை. அவ்வளோதான், பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். துவரம்பருப்பு சாம்பாரை விட பாசிப்பருப்பு சாம்பார் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பிடி சோறு கூட சேர்த்து சாப்பிடுவீங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி.